ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னா, நாங்கள் அஞ்சு நாள் பிள்ளையாருக்கு என்னென்ன வச்சு படைச்சோம், அந்த பூஜை, அந்த காமெடி, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்னென்ன நடந்துச்சு, இந்த வாண்டர்ஸ் எல்லாம் என்னென்ன பண்ணாங்கன்னு தான் இந்த வீடியோவில். இது வந்து ரெண்டாவது நாள். முதல் நாள் விநாயகர் சதுர்த்தி ஆஸ் யூஷுவல் கொழுக்கட்டை, சுண்டல் அன்றைக்கி என்னென்ன வச்சு படைச்சோங்கிறத நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது நாள் கொஞ்சம் உடம்பு முடியலை, பெருசாக செய்யவும் டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் ஓடிட்டோம். அதனால் ரெண்டாவது நாள் ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சு படைச்சாச்சு. ஹர்வினும் ரொம்ப ஆர்வமாக பூஜை பண்ணுறது எதுக்குன்னா அந்த பா மைசூர் பாக்குக்காக தான். இல்லைனாலும் பண்ணுவார், சும்மா சொன்னேன். அதுக்கப்புறம் குட்டி வண்டு தொட்டு கும்பிட்றேன்னு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒரு வழியாக முதல் நாள் பூஜையும் முடிச்சிட்டோம். ரெண்டாவது நாள் கொழுக்கட்டை மாவு இருந்துச்சு, அதிலே கொஞ்சமாக பூர்ணம் செஞ்சு கொழுக்கட்டை வச்சு படைச்சாச்சு. மூணாவது நாள் அவன் வாயிலேருந்து ஜொல்லு வடியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அதை வீடியோவில் காட்டியிருக்கேன். எதுக்காக இந்த ஜொல்லுங்கிறத அடுத்தது காட்டுறேன். எதுக்குன்னா நான் உளுந்த வடை சுட்டுட்ருக்கேன். இன்றைக்கி மாவு அரைச்சேன். சரி கொஞ்சமாக உளுத்த மாவு எடுத்து வச்சு பிள்ளையாருக்கு அதே படைச்சிடலான்ட்டு வடையும் பாயாசமும் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதுக்கு தான் அந்த ஜொல்லு அவ்வளோ அழகாக வடிஞ்சிட்ருக்கு. வடை வேணுமா சுட சுட ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு ஒன்று வச்சுட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று தான். ஃபஸ்ட்டு பிள்ளையார் சாப்பிட்டுச்சோ இல்லையோ நம்ம வாண்டு சாப்பிட்டாச்சு. சரி ஓகே, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டா சரிதான்னு சொல்லிட்டு அதை வச்சு இன்றைக்கி நான் தான் சாமி கும்பிட்டேன். ஏன்னா ஹர்விக் ஸ்கூலுக்கு போயிட்டான். அஞ்சாவது நாள் சும்மா சிம்பிளாக பொட்டுக்கடல சக்கரை வச்சு சாமி கும்பிட்டுட்டு பிள்ளையார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்துலேயும் பிள்ளையார் கொடுத்துருந்தாங்க, அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பக்கத்தில் கரைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. ஹர்வின் வந்து எல்லா பிள்ளையாருக்கும் எருக்கம்புல் போடுறேன், எருக்க அந்த மாலை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் நாங்கள் கற்பூரம்லாம் வச்சோம், பட் எரியலை. ஒரு வழியாக கொஞ்சம் நேரம் கற்பூரம் வச்சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாமியை கரைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்களாம் எப்படி பிள்ளையார் கரைச்சிங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நேரமாக அப்பாவும் பிள்ளையும் ட்ரை பண்ணாங்க அந்த கற்பூரத்தை ஏற்றுறதுக்கு, பட் ஆனால் வேலைக்கே ஆகலை, செம்ம காற்று. அதுக்கப்புறமா நீ தூக்கி போடுற நான் தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு ராவடி பண்ணுறதுனா அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக நான்வெஜ் மீல்ஸ் தான். அஞ்சு நாளாக செய்யலை இல்லையா, அதனால நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி தான் அந்த ப்ரோக்ராமுக்குலாம் நாங்கள் போயிருந்தோம். காலையில் ட்ராயிங் காம்படிஷன், ஈவினிங் அந்த ஸ்பீச்சு அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக சொல்லியிருந்தான். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் வீடியோலேயே கிஃப்டெல்லாம் கூட காட்டியிருந்தோம். ரொம்ப ஆர்வமாக அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான் ஹர்வின்னு. நமக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஜாலி தான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.